சாப்பிடுவதற்கான எந்த உணவும் இல்லை. அப்போது அவர்களுக்கு நினைவு வருகின்றது அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இப்போ அவங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தங்களுடைய வீட்டிலிருந்து கிளம்பி மனசுல நினைக்கிறாங்க, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் நாம் செல்லலாம், அவர்கிட்ட ஏதாவது சாப்பிட கேட்கலாம், பசி பயங்கரமா இருக்கு, கடுமையான பசி என்று நினைத்து தன்னுடைய வீட்டிலிருந்து கிளம்பி அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வீட்டை நோக்கி செல்கிறார்கள். இப்போ போய்கிட்டே இருக்கும்போது இடையில பார்த்தா அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த பக்கமா வராங்க, எதிர்க்க வராங்க. அப்போ உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய நிலையை புரிய வைக்கிறார்கள். இரண்டு நாட்களாச்சு சாப்பிட்டு, கடுமையான பசி, என்னால பசி தாங்க முடியல, வீட்டில் எதுவும் இல்லை, உங்களிடத்தில் ஏதாவது கேட்கலாம் என்று நான் வீட்டிலிருந்து கிளம்பி வந்து கொண்டிருக்கிறேன். அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னாங்க, ரெண்டு நாளைக்கு